ஹரிஹ ஓம். பத்ரம் கர்ணேபிः शृणुयाम தேவாः பத்ரம் பஷ்யேமாக்ஷபிர்யஜத்ராः ஸ்திரைரங்கைः தொட்டுவாகும்சஸ்தனோபிः விஷயமதேவகிதம் யதாயுः. ஸ்வஸ்தி ந இந்திரோ விருத்ரஸ்தவாः ஸ்வஸ்தி நः பூஷா விஸ்வவேதாः ஸ்வஸ்தி நஸ்தாக்ஷோ ஹரிஷ்டநேமிः ஸ்வஸ்தி நோ ப்ரஹஸ்பதிர்ததாது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் மகாகணாதிபதயே நமஹ. V A Business நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் ஹரி கிருஷ்ணமூர்த்தி. உங்களின் வளர்ச்சிக்கான இந்த பலன்களை சொல்லக்கூடிய உங்களின் ஒருவனாக இந்த மே மாத ராசி பலன்களை இப்போது நாம் பார்ப்போம். மே மாதத்திற்கான கிரகநிலைகள் நம்ம வந்து காலை சூரிய உதயத்திலேருந்து ஒன்று அஞ்சு இருபது இருபத்தஞ்சி இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பலன்களை சொல்லிகிட்ருக்கோம். சூரியன் உச்சம், லக்னாதிபதி லக்னம் லக்னாதிபதி நாலில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். அஷ்டமாதிபதியும் நாலாம் அதிபதியும் நீச்சம் அடைஞ்சிருக்கார். மேலும் குரு ரிஷபத்தில் உட்காண்டிருக்கார். மேலும் சந்திரன் மிதுனத்தில் உட்காண்டிருக்கார். புதன், சுக்கிரன், சனி, ராகு இந்த நாலு பிளானட்ஸுமே வந்து பன்னெண்டில் உட்காண்டிருக்கார். ஆக இந்த பிளானட்ஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து மிருகசேஷம் மூணுலேயும் செவ்வாயினுடைய காலில் உட்காண்டிருக்கார். செவ்வாய் வந்து சனியினுடைய சாரத்துலேயும் புதன் வந்து புதனுடைய ரேவதியினுடைய சாரத்துலேயும் உட்காண்டிருக்கார். குரு மிருகசேஷம் ரெண்டுலேயும், சுக்கிரன் வந்து உத்திரட்டாதி ஒன்றுலேயும், சனி வந்து உத்திரட்டாதி ஒன்றுலேயும், ராகு பூரட்டாதி நாலு, கேது உத்திரம் இந்த சாரத்தை வாங்கியிருக்கிறதுனால இந்த பலன்களை நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த விஸ்வாச வருடம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நல்ல பலன்களை தரக்கூடியவர். இதுக்கு முன்னாடி வந்து nineteen zero five to nineteen zero six, nineteen sixty five to nineteen sixty six, இப்போ டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இது நடந்துகிட்ருக்கு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டங்களையும் இதை ரெஃபரன்ஸ் எடுத்து தான் நம்ம பலன்களை சொல்லிகிட்ருக்கோம். நல்ல பலன்களை கிடைக்க பிரார்த்திக்கின்றோம். இது வந்து பொதுப்படையான பலன்கள்.
ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த பொது பலன் சொல்லும்போது ஒரு நல்லதாக சொல்லணும். ஆக்சுவலாக இண்டிவிஜுவலாக வந்து நீங்கள் இப்படி ஆகிடுவீங்க அப்படி ஆகிடுவீங்களாம் சொல்லக்கூடாது, தப்பு அது. ஏன்னா பொதுப்படையாக இவ்வளோ பாசிட்டிவ் தான் நம்ம சொல்லணும். அப்போ நெகட்டிவிட்டியில் எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தில் அவங்களுடைய பிளானட்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். சரஸ்திர உபயம், பாதகாதிபதியினுடைய பார்வை, அவங்களுடைய வயசில் எந்த வயசில் வந்து பாதகாதிபதியினுடைய பார்வை வருது, இதெல்லாம் பார்த்து தான் பலன்களை சொல்லணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அஸ்வினி மகம் மூலம் அப்படின்னு சொன்னால் முதல் ஏழு வருஷம் கேது, அவங்க எந்த இதில் பிறந்திருக்காங்களோ அது வய வயசு கம்மியாயிடும், அதுக்கு தகுந்த மாதிரி. சுக்கிரன் வந்து இருபது வருஷம், அடுத்தது சூரியன் ஆறு வருஷம், செவ்வாய் ஏழு வருஷம். ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகுனுடைய பார்வை வர ஆரம்பிச்சிடும். பேஸ்ட் ஆன் அவங்களுடைய ஐம்பது நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது அந்த வயசில் வந்து பாருங்க. அப்போ அந்த பாதகாதிபதி திசை எப்படி வருதுன்னு சொல்லி நம்ம பார்த்து பலன்களை சொல்லணும். ஏழாம் நாட்டு சனி வருதே சுவாமி அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏழாம் நாட்டு சனி வந்தால் மட்டும் நம்ம வருதுன்னு சொல்ல முடியாது. சனிய பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களையும் நல்ல யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர். நான் எப்போதுமே ஒன்றே ஒன்று சொல்லுவேன், இந்த ஏழாம் நாட்டு சனி வந்துன்னா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், டைமை ப்ராப்பர்ட்டிக்கு இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன் எப்போதுமே. எதையுமே ஒரு ரெண்டு மூணு வாட்டி யோசனை பண்ணி நீங்கள் டிசிஷன் எடுங்க. புது வெஞ்சர் போகிற மாதிரியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகாதிபதிகள், உங்களுடைய பாதகாதிபதியினுடைய தசைகள் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பை வந்து ஸ்டைல் சேஞ்ச் பண்ணுங்கள். அஸ்ட்ராலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அல்ஜிப்ரா மாதிரி தான். எனக்கு மேக்ஸ் தெரியல அப்படின்னு சொன்னால் அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஸோ யார் நல்லா பார்க்குறாங்க, யாரையா ஒருத்தர் ஃபாலோ பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்கள், ரெண்டு மூணு பேரை பார்த்து அசஸ் பண்ணுங்கள், சக்ஸஸ் பண்ணிக்கோங்க சார். கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து சூரியன் பதினைஞ்சு நாள் உச்சம், அவரே வந்து நாலுக்கு டிரான்சிட் ஆக போகிறார். உங்களுக்கு கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுத்தாலும் அலைச்சலோடு சேர்ந்த பலன்கள் கொடுப்பார். ஆக்சுவலாக நல்ல இந்த ஃபாரினில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு, இந்த எஜுகேஷனில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம், இந்த ஃபண்டிங்ஸ் எல்லாம் எதிர்பார்த்தவங்க, ஃபா ஃபாரின் டைஅப்ஸ் இதை மாதிரி பிஸ்னஸ்லாம் எதிர்பார்க்குறவங்களுக்கு it's a right time ஆக்சுவலாக. ஏன்னா சுக்கிரன் வந்து ரெண்டில் இருக்கார். ரெண்டில் இருக்கும்போது நல்ல பலன்கள் கொடுப்பார். நீச்சபங்க ராஜயோகம் பேர் ஆக்சுவலாக. மேலும் மூணாம் ஆதியும் செவ்வாயாக இருக்கிறதுனால அவரே நீச்சம் பெற்றிருக்கார். மேலும் அவரே வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கான அதிபதியும் அவரே இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடியவர்.
இந்த செவ்வாயானவர் நல்ல யோகத்தை நீச்சமாக இருக்கிறதுனால ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் நிறைய இந்த பீச்சிங்லாம் பண்ணியிருப்பீங்க, இந்த நிறைய லீகல் கேசஸ்லாம் இருக்கும், அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதை மாதிரி கேசஸ்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து நல்ல கன்வர்ஷன்ஸ் கிடைக்கும், நல்ல ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குருவானவர் டிரான்சிட்டில் இருக்கார். ரெண்டாம் ஆதியும் லாபஸ்தானாதிபதியும் அஞ்சில் போய் உட்கார போகிறார். நல்ல புதிய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் பிஸ்னஸ்க்காக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க, திடீர்னு இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இன்வெஸ்ட் பண்ணி ஒரு ஸ்கூல் பில்டிங் கட்டுறது, ஒரு எஜுகேஷன் டொமைன் ஆரம்பிக்கிறது, மேலும் சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் ஆரம்பிக்கிறது, திடீர்னு ஃபாரினில் கூட ஆரம்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்குது. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ராகு உங்களுக்கு வந்து ராசிலேயே வர்றதுனால உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் கொடுக்கறதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சேஃபஸ்ட்டாக வார்த்தைகள் பேசணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும். நிறைய அலைச்சல்கள் பிஸ்னஸ்க்காக நிறைய அலைவீங்க. ஆனால் கன்வர்ஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா பார்ட்னர்ஷிப்பில் உங்களை ஏமாத்துறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஏழில் வந்து கேது ரெடியாக இருக்காங்க, ஏமாற்றிடுவாங்க. அதுக்காக எல்லோரும் ஏமாற்றிடுவாங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களுடைய ஜாதகத்தில் யார் இவங்க எப்படி இருக்காங்கன்றதை நம்ம பார்க்கணும். அது மட்டும் நம்ம எப்படின்றத நம்ம பார்த்துட்டு இது பண்ணோம். அது ஒவ்வொருத்தவங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அது பார்த்தா தான் சொல்ல முடியும். பாதகாதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். மற்றும் போர்ட்ஃபோலியோனுடைய வேல்யூ கொடுக்குற பிளானட்ஸ் எப்படி இருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். இந்த ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ் பொதுவாக எடுத்தோம்னா சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால இந்த ஃப்ரான்ச்சைசி பிஸ்னஸ், இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஈவெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட், ஈவெண்ட் வந்து மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ், இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்ட்வேர்னுடைய பிஸ்னஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த பியூட்டி பார்லர்னுடைய இன்னும் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கம்பெனிஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குறு தொழில் வியாபாரிகளுக்கெல்லாம் இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. கொஞ்சம் அலைச்சல் ஜாஸ்தியாக தான் இருக்கும், பட் நல்ல டைம் ஃபார் ஒர்க். ஆக்சுவலாக நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, டைமுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, பிஸ்னஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உங்களுக்கு ரெட்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுப்பீங்க. மேலும் சனி பகவான் மற்ற எல்லா பிளானட்ஸுமே உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து பலன்களும் பார்த்திங்கன்னா பொது பலன்தான். மேலும் ஒவ்வொருத்தங்களுக்கும் தனிப்பட்ட பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பரும் காண்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வந்து கீழே கொடுத்துருக்கு. உங்களுடைய பர்சனலாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கணும்னா நம்ம மீட் பண்ணுவோம்.